நல்லா விலகி ஒரு சொல்லுகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லாச்சு ஆறுவிதமான பிரச்சனைகளும் அவருடைய வாழ்க்கையில முதலாவது நற்பு வரக்கா மினல் ரூம் மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க வாழ்க்கை எல்லாம் வரக்கத்தை கலட்டி எடுத்துருவோம் சரி முதலாள் பகுதியில் வழக்கத்துக்குன்னு சொன்னா என்ன நான் இல்லாமல் வாய்ப்பொழுதுங்கிறோம் வரக்கக் வழக்கக் வரக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு ஆயிரத்தி எண்ணூறு செலவாகுது இரநூறு அடுத்தூர் வேலைக்கு போறாரு மறு அடுத்த ஆளும் வழியை போல வாரா இப்படிதான் போகுது கண்ணியமானவர்கள வழக்கத்துக்குன்னு சொன்னா என்ன தெரியுமா மார்க்க அறிஞர்கள் விளங்கப்படுத்துறாங்க ஜுந்தும் ஹபியும் ஜுஞ்சிதான் இது வந்து மனிதர்களோட சம்பந்தப்படுறதுல ഇത് ഒന്ന് ബസ് ഒരു പത്തായിരം തൂട്ടി താറുണ്ട് അത് അതല്ല വരക്കോടൊന്ന് സമ്പളത്തെ പൂട്ടി താരാർ അതിൽ വരക്കും മറമുഖമാണ് ഒരു തടയുന്നു അല്ലാ യു നാടുോ അവ

நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டே போறாரு உம்ராவுக்கு போறாரு ஹஜ்ஜுக்கு போறாரு ஒரு கடை கொஞ்சம் டெவலப் ஆகுறாரு இப்படி இப்படி ஹலாலான தொழில் முன்னேறி கொண்டே போறாருன்னா இது இவருடைய வாழ்க்கையில அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய அந்த வரக்க இது அல்லாவுடைய படைபட்டால் வைன் நஜல ஃபில் ஜஸத் உடம்புல இறங்கிடும் சொன்னா அஸ்லஹத்து நல்லா പടിച്ചേ പോ கனிமானர்களே என்னான்டா இந்த தொழுகையை நான் ஏக நேரத்துல இந்த வரகக் கிடைக்கும் சரி தொழுகையே இல்ல நஸ் அல் பரக்கா மினல் உமுர் வரக்கத்தை அல்லாஹ் கலட்டி எடுத்துட்டான் இன்னைக்கு நாம பாத்துறோம் இல்லையா ஒரு காலம் இருந்து சொல்லுவாங்க வந்து வாதை சம்பாதிச்சு ஏழு எட்டு புள்ளோங்களை வளர்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து கடத்த இல்லாம கரசேத்துன்னு சொல்வாங்க அப்படி தான் ஆனா இன்னைக்கு வாப்ப சம்பாதிக்கிறார் வீட்டுல பெண்கள் ஒன்லைன் பிசினஸ் வீட்டுல ஆண்கள் எல்லாம் கிழமைக்கு போய் தண்டிக்கு வராங்க மாச வருமானத்தை பார்த்தா கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய் மேல தேடி இருக்கிறாங்க ஆனா மாசம் முடியல நேரத்துல வீட்டுக்கு சாமன் வாங்குறதுக்கு சந்தி என்ன தெரியுமா நடந்திருக்கு வேறொன்றும் அல்ல எல்லாம் கேட்கிறாங்க எல்லாம் துனியாவுக்காகவே டைமில் கொடுக்கிறாங்க ஆனா கொள்கையுடைய வீதா காலத்தை பார்த்தா மகல்லாலையும் வாழ்க்கையிலையும் சில அளவுக்கு பள்ளி சைடுக்கும் அனுமதி இருக்கும் போஸ்ட் அனுமதி கொடுத்துருப்பாரு போறதுக்கு அந்த டைம்டு கொடுத்துருப்பாங்க பொம்பனியில வேலை செய்யறாங்க டைமெண்டு கொடுத்துருப்பாங்க வேலை செஞ்சுட்டு வாங்க ஆனா இவருக்கு போறதுக்கு மனசு இல்லை தண்ணியமானவர்களே எல்லாம் வாழ்க்கையில கலத்தி கலட்டி அதுக்கு நேர் மாத்தெல்லாம் சொல்லக்கூடிய வாழ்க்கையில வாருங்க ஒரு ஆயிரத்து ஐந்நூறு வரும் சம்பளம் பிடிக்கிறாரு அப்படி நல்லா சாப்பிடுறாரு குளிக்கிறாரு மாசம் எக்கௌண்ட் பேலன்ஸ் பார்த்த ஒரு பத்தாயிரம் அப்படியே மிச்சமாக ஆகிருச்சு அந்த மனைவியோட ஒரு சுற்றுலா போயிட்டு வாறாரு சந்தோஷமான ஏரியாக்களும் கொஞ்சம் ஹெல்ப் உதவி செய்யறாரு என்னடா அஞ்சு நேரம் தொழுக வாழ்க்கையில் இருக்கு அந்த பறக்கத்தை லாகுத்தால இறக்கிட்டான் மாசம் நாற்பத்தி ஐயாயிரம் தான் கேட்கிறாரு ஆனா நாற்பத்தி அஞ்சு வேலை செய்கிறாரு இதுதான் பறக்க இந்த பறக்கத்தை அடையாளத்துக்கு இப்ப நாங்க என்ன செய்யணும் தொழுகிற வாழ்க்கை விடப்படாது இது முதலாவது அப்ப தொழுகிற உட்கா முதலாவது என்ன நடக்கும் வாழ்க்கையில் எல்லாம் பறக்கத்தை கலட்டி